Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரணதர பரீட்சை மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த ஜே ஆரின் பேரன். சுகாதாரமற்ற முறையில் சமைக்கப்பட்ட கோழி இறைச்சி. கொழும்பை உலுக்கிய மாணவர்கள் மரணம். இன்று இடம்பெற்ற கோர விபத்தில் நால்வர் உயிரிழப்பு. வெதுப்பக உணவுப் பொருட்களின் விலை குறையுமா? ஜூலை ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை நாடாளுமன்றம் கூடும். வரி அடையாள எண் பெற்றவர்களுக்கு முக்கிய அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாதாரணதர பரீட்சைக்கான செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த செய்முறை பரீட்சைகளில் ஒரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து ஏழு பரீட்சார்த்திகள் பங்கு பெற்றவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்றுள்ள பரீட்சை அனுமதி அட்டைகளில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் பரீட்சைகள் திணைக்களத்தின் பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளைக்கு வருகை தருமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் பாடத்தின் எழுது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் கட்டாயம் இந்த செய்முறை பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். இதேவேளை இரண்டு பகுதிகளுக்கும் தோற்றாத பரீட்சார்த்திகளுக்கு அந்த பாடம் தொடர்பான பெறுபேறுகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முதலாவது ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனான பிரதீப் ஜெயவர்தன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதீப் ஜெயவர்தனவுக்கு கம்பஹா மாவட்ட அமைப்பாளராக பதவி வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஊடாக கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலில் பிரவேசித்த பிரதீப் ஜெயவர்தன இரண்டாயிரத்து பதினேழில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவானார். அதன்படி இவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கொழும்பு கிழக்கு தேர்தல் தொகுதி அமைப்பாளராகவும் மத்திய குழு உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரிலுள்ள பிரபல கோட்டல் ஒன்றில் சுத்தமற்ற முறையில் கோழி இறைச்சியை சமைத்தமைக்காக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவினை மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். குறித்த உணவகத்தில் சம்பவ தினமான கடந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி சித்தாண்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கோழி கறியை வாங்கிச் சென்று அதனை சாப்பிட எடுத்தபோது அதில் கோழியின் கல்லீரல் பகுதியை வெட்டி சுத்தம் செய்யாது மண்ணுடன் அப்படியே கரை சமைத்து வழங்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து கோழிக்கறியை வாங்கிய நபர் அந்த உணவகத்திற்கு சென்று கறியில் மண்ணுள்ளமையை தெரிவித்து அதனை பொது சுகாதார அதிகாரிகளிடம் வழங்கி உணவகத்திற்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பாக அந்த ஹோட்டல் சமையல் பகுதிக்கு பொறுப்பாளர் பொது சுகாதார பணிமனைக்கு அழைக்கப்பட்டு விசாரணையின் பின்னர் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் பொது சுகாதார அதிகாரிகள் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதையடுத்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் குறித்த நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதமாக விதித்து உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு கொம்பனி வீதி அடுக்குமாடி குடியிருப்பில் அறுபத்தி ஏழாவது தளத்திலிருந்து விழுந்து மாணவர்கள் புகைப்படம் எடுக்கும் போது அவர்கள் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது மாணவிக்கு உயரமான இடங்களில் இருந்து படம் எடுப்பதில் ஆர்வம் இருப்பது தெரிய வந்துள்ளது. அவரது கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். புகைப்படம் எடுக்க முயன்ற வேளை அவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப்பொருள் பயன்படுத்தவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள போலீஸ் பேச்சாளர், சம்பவம் இடம்பெற்ற தருணத்தில் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என்பதும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளதாகவும் கூறியுள்ளார். எனினும் மாணவர்களின் மரணம் தற்கொலையா இல்லையா என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பதுளை சொரணத்தோட்டை வீதியின் வெலிகிந்த பிரதேசத்தில் இன்று மதியம் லொரியொன்று விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவிக்கின்றனர். லொரி வீதியின் நடுவில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மொனராகலில் இருந்து வீதிகளில் பேருந்து தரிப்பிடங்களை அமைப்பதற்காக வந்தவர்களே விபத்தில் சிக்கியுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பான் மற்றும் வெதுப்பக உற்பத்தி உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியாது என வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். மூலப்பொருட்களின் விலை அதிகமாக இருப்பதே இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் எரிவாயு விலையை குறைப்பதால் மட்டுமே வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி முதல் பன்னிரெண்டாம் திகதி வரை கூடவுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். அண்மையில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஜூலை ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றம் கூடவுள்ளது. இலங்கை தொலைத்தொடர்பு திருத்த சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஜூலை ஒன்பதாம் திகதியும், விலங்குகள் நல சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஜூலை பதினோராம் திகதியும் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் வரி செலுத்துவோர் அடையாள எண் பெற்றவர்கள் வரி செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்தல் விடுத்திருந்தாலும் அவர்களின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்திற்கு குறைவாக இருப்பின் வரி செலுத்த தேவையில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சேம்லாபிட்டி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிராந்திய அலுவலகத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று லட்சம் பேர் வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெற்றுள்ளதுடன் ஜூன் மாதத்தில் மாத்திரம் பதிமூன்று லட்சம் பேர் பதிவாகியுள்ளனர். மேலும் ஜூலை மாத இறுதிக்குள் வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் பெற்றவர்களின் எண்ணிக்கையை எழுபத்தி மூன்று லட்சமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரை கட்சி தலைமையகத்திற்குள் பிரவேசிக்க போலீசார் அனுமதிக்காத நிலையில் தயாசிரி ஜெயசேகர இவ்வாறு கட்சி தலைமையகத்திற்கு முன்பாக கடமைகளை பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக தயாசிரி ஜெயசேகர பதவியேற்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளராக தயாசிரி ஜெயசேகரவின் கடமைகளை பொறுப்பேற்குமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்றாலும் அதில் பங்கேற்கும் தகுதி தனக்கு இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவுக்கு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் தாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் எதிர்காலத்தில் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் எனவும் மைத்ரிபால தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பு டார்லி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு அருகாமையில் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தினர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களை இன்று காலை தலைமையகத்தில் ஒன்று கூடுமாறு கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர விடுத்த வேண்டுகோளை அடுத்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.